Welcome to village rider vlog. இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மினி டிராக்டர் தான். லொட்டாட்டர் மாட்டி பர்ஃபார்மன்ஸ் வீடியோ பார்க்க போகிறோம். லொட்டாட்டரில் ஒரு மூணு மணி நேரம் ஓடுன்னு நினைக்கிறேன். காடு பேசிகிட்டு வந்தாச்சு, போய் ஓட்ட போகணும். இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, க்ரீஸ் எல்லாம் அடிக்க முடியாது, ஏன்னா பின் எல்லாமே கழண்டுருச்சு. அதனால் பழைய ஆயில் ஊற்றி விட்டு எடுத்து வச்சிட்டேன், எல்லாம் மாட்டி வச்சிட்டேன். இப்போ தான் போய் கூண்டெல்லாம் போல்டெல்லாம் புது போல்டு வாங்கிட்டு வந்து எல்லா போல்டெல்லாம் மாற்றி விட்டு இப்போ தான் கூண்டு எடுத்து மாட்டினேன். சரி, போயிட்டு வாழைக்காடு டிஸ்ஸு வாழை வச்சுருக்காங்களாம், அது சென்ட்ரலில் புல்லு இருக்குது, லைட்டாக புல்லு இருக்குது, அதை ஓட்டணும் அப்படின்னாங்க. போய் ஓட்டிகிட்டு வந்துடலாம், வாங்க போகலாம். ஃபீல்டுக்கு வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா டிஸ்ஸு வாழை வச்சுருக்காங்க. இப்போ தான் எல்லாம் ரெண்டு இலை மூணு இலை விட்டுருக்குது. இதில் சென்டரில் சாட்டின புல்லெல்லாம் களைக்கொல்லி புல்லெல்லாம் அதிகமாக வந்திருக்கு. அதிகமாகலாம் இல்லை, கரெக்டான பதம். இதை ஓட்டுறதுக்கு தான் வர சொல்லியிருக்காங்க. வண்டி மேலே இருக்குது. இந்த வயலில் கம்மியாக இருக்குது, மேல் வயலில் தான் அதிகமாக இருக்குது. மேல் வயலில் போய் காட்டுறேங்க. இந்த இந்த வயலில் தான் புல்லெல்லாம் அதிகம். இந்த வயலில், அடுத்து மேல் வயலில் மொத்தமாக ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு வயல். அஞ்சு வயல் புல் ஒரு வயல் கம்மியாக இருக்குது, மீதி எல்லா வயலையும் அதிகம்தான். டேங்க் ஃபில் பண்ணனா டேங்க் ஃபில் பண்ணல, கிட்டத்தட்ட பக்கமாக போய் நிற்கிது. ஒரு முந்நூறுரூவா டீசல் அடித்தா நம்பி இருக்கும் டேங்கு. பார்க்கலாம் பர்ஃபார்மன்ஸ் வீடியோ எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வீடியோ அப்லோட் பண்ணிடலாம். இந்த பொசிஷன் நல்லா இருக்குது. இன்னும் ஓஸ் எடுக்க வரலிங்க. ஓஸு எல்லாம் கொஞ்சம் ரொம்ப கண்ணோரத்துலேயே ஒட்டி இருக்குது. லொட்டேட்டர் இருந்துச்சுன்னா வெட்டி விடுவோம். அதனால் வெயிட்டிங், ஆளுங்க வராங்க. சரி, ஓட்ட ஓட்ட கன்டினியூ பண்ணுறேன் இனிமேல்.
அவ்வளோதான், ஓட்டியாச்சு, கிளம்பிட்டேன். இன்னும் ரெண்டு வயல் கீழே இருக்குது, அது திங்கக்கிழமை வந்து ஓட்ட சொன்னாங்க. இப்போ மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மணி நேரம் ஓடி இருக்குது. இன்னும் காடு ஓடும், இன்னொரு மூணு மணி நேரம் ஓடும். சரி ஆள் இல்லை ஓஸ் எடுக்கிறதுக்குன்ட்டாங்கன்ட்டு சரி நாளைக்கு திங்கக்கிழமை ஓட்டிக்கலாம் அப்படின்னாங்க. சரி கிளம்பிட்டேங்க. அவ்வளோதான் இன்றைக்கி வீடியோ.